ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய pregnancy symptoms தான். எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உண்மையிலுமே அந்தளவுக்கு ஒரு ஃபீலிங்ஸாக தான் இருக்குது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், வெயிட் லைன் வந்தால் கன் பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எங்களுக்குமே இப்படி தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன், அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோவுமே. கொஞ்ச நாள் ஒரு டூ வீக்ஸ் வரைக்குமே வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டார்க் லைன் வரும். வெயிட் பண்ணி பாருங்கள். எனக்குமே அப்படி தான் வந்துருந்துச்சு. நான் வந்து எனக்குள்ள சிம்டம்ஸை வச்சு வச்சு நான் வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அவனை வந்து கார்டு போட்டு பார்த்துருவேன். எனக்கு ஒரு ஆர்வம் தாங்க முடியாத நான் வந்து கார்டு போட்டு பார்ப்பேன். கார்டு போட்டு பார்க்கக்குள்ள எல்லாமே எனக்குமே அது மாதிரி தான் காட்டுமே. அதனால் வந்து நான் யாரையும் எதுவும் சொல்லலை. எல்லாருக்குமே இருக்கிற ஆர்வம் தான் அது. வந்து நம்ம வந்து பொறுமையாக ஒரு ரெண்டு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா இன்னுமே டார்க்காக காட்டும். இப்போ வந்து எனக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு, எதை வச்சு நான் கன்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நாங்கள் வந்து ஆமாம், ட்ரீட்மெண்ட் தான் எடுத்தோம். எங்கள் ஊர் வந்து எங்கள் கள்ளக்குறிச்சி பக்கம்தான். கள்ளக்குறிச்சி பக்கம்தான் நாங்கள். எங்களுக்குமே கள்ளக்குறிச்சிக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சங்கராபுரத்தில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தோமே. ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அங்கே வந்து எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்குமே நாங்கள் அங்கே ட்ரீட்மெண்ட் தான் எடுத்தோம். ட்ரீட்மெண்ட் எடுத்துமே எங்களுக்கு வந்து எந்த ப்ரோஜனமும் இல்லை. நார்மலாக இருக்குது நார்மலாக இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டுமே டுவெண்ட்டி இல்லைன்னா ஃபிஃப்டீன் கே அந்த மாதிரி வந்து ஒ ஒவ்வொரு மந்த்லி மந்த்லி ஆகிட்டு இருந்துச்சு. அதுவுமே எங்கள் கை காசாக இருந்தால் நாங்கள் வந்து உண்மையுமே ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்போம். நாங்களுமே அங்கங்கே பக்கத்தில் கடை வாங்கி செய்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் வந்து இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போக தேவையில்ல, இங்கேயே விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே நின்றுட்டோம். நின்னதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நான் வந்து ப்ரெக்னென்சி கன் கன்ஃபார்மே பண்ணேன். சரி இந்த மாதம் வந்து நம்ம இதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்னேன். பார்த்தா அந்த மாதம் தான் ப்ரெக்னென்ட் ஆனேன். எனக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருந்துச்சு. பிசிஓடி வந்து என்ன சொல்கிறதுனா நீர்க்கட்டிகள்லாம் இருப்பாங்களா, அது வந்து எதனா நம்ம நம்மளுக்கு கர்ப்பப்பையில் வந்து பேபி ஃபார்ம் ஆனாலுமே அது வந்து தடுத்து வெளியில் அனுப்பிடுமா. அந்த மாதிரி ஒரு இதுதான் பிசிஓடி ப்ராப்ளம். அது இருந்துமே நிறைய பேர் வந்து கன்சீவ் ஆகுறாங்க. நான் வந்து என்னென்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணேன்னா, ஈவினிங் டைமில் வந்து எட்டு இருக்குதுல்ல, எட்டு போட்டு நடப்பேன். ஈவினிங் டைமில் வந்து அந்த மாதிரி போட்டு நடந்தீங்கன்னா உண்மையுமே பெனிஃபிட் நிறையா இருக்குது. நான் வந்து எட்டு போட்டு நடப்பேன். அப்புறம் வந்து வேறு எதுவும் இல்லை, சும்மா இந்த பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் இருக்குதுல்ல, அது வந்து ஒரு ஒரு டைம் செய்வேன். ஆனால் அது வந்து செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, அது செய்வேன். மோஸ்ட்லி நான் வந்து என்ன பண்ணேன்னா எட்டு போட்டு தான் நடந்தேனே. இதால் தான் என்ன உண்மையுமே சொல்லுவேன், எட்டு போட்டு ஈவினிங் டைமில் வந்து பயங்கரமாக நான் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு கால் மணி நேரமாக நடப்பேனே. அது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் தான். அது வேணால் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எனக்கு என்னென்ன சிம்டம்ஸ் வச்சு நான் கன்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்றத வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இருந்தது வந்து தலைவலி தான். எனக்கு வந்து நார்மலாகவே நான் ஏதாவது வச்சு யோசிச்சுட்டே இருந்தேன்னா அது வந்து எனக்கு நார்மலாகவே தலைவலிக்கும். அதை வச்சு நான் வந்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணலை.
எனக்கு வந்து அது வந்து சின்ன வயசுலேருந்தே அதோட இது இருக்குது, தலைவலிக்கிறது. ஏதாவது ஒன்று வந்து நான் ஓவராக திங்க் பண்ணிட்டேன்னா எனக்கு வந்து தலைவலி வந்து ஒன் வீக் இல்லைனா டூ வீக்ஸ் வரைக்குமே போகாது. தலையை தூக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும். அது வந்து என்னோடய ஹேபிட்டா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அது வந்து எனக்கு வந்து தலைவலி, அதை வச்சு நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணலை. அடுத்து வந்து பிரெஸ்ட் பெயின். பிரெஸ்ட் பெயின் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு, சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. கா நைட்டு ஃபுல்லாக தூங்கி எழுந்திரிச்சு காலையில் தரையில் காலே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு வலி இருந்துச்சு. ரெண் மூணாவது வந்து தண்ணி தான். தண்ணி வந்து குடிச்சிக்கிட்டே இருப்பேன், எப்போ பார்த்தாலும் தண்ணி குடிச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அப்போ தான் குடிப்பேன், பார்த்தா மறுபடியும் குடிப்பேன், குடிச்சிக்கிட்டே இருப்பேன். தண்ணி தாகம் அவ்வளோ தண்ணி தாகம் எடுத்துச்சு. அடுத்து வந்து யூரின் வந்து அதுக்கேற்ற மாதிரியே போயிட்டே தான் இருந்தேன். யூரின் வந்து ஒரு சொம்பு தண்ணி குடித்தா மூணு நாலு டைம் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுவே கடுப்பாக இருந்தது, யாரா தண்ணி குடிச்சிட்டு யூரின் போகிறது அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு பாதி நேரத்தில் தண்ணி குடிக்காமலே அப்படியே இருந்துருவேன். அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மோஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்பப்போ. எனக்கு வந்து ஒழுங்காக போகவே முடியாது. நானுமே என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, போக முடியாது. அப்போவே நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஏன்னா நானுமே நீங்கள் எப்படி இப்போ யூடியூப்பில் வந்து என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களோ அதே மாதிரியுமே நானும் போய் ஒவ்வொரு மாதமும் போய் பார்ப்பேன். எனக்கு எப்பப்பெல்லாம் சிம்டம்ஸ் ஏற்படுதோ அப்பப்பெல்லாம் போய் நான் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்ப்பேன், ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க சொல்கிறது ஒரு சிம்டம்ஸாக இருக்கும், எனக்கு இருக்கிறது ஒரு சிம்டம்ஸாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அடுத்து காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே அப்படியே என்ன சொல்கிறது, அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அப்படியே கை காலெல்லாம் அப்படியே என்ன நூறு பேர் சேர்ந்து என்னை அடித்து போட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே வேலை செஞ்ச மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ஏந்திரிக்கவே முடியாது, அப்படி இருந்தது. ஆனால் யார் சாப்பாடு செஞ்சு தருவா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள், ஏன்னா நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான், எங்களுக்கு வந்து நான் தான் சமைச்சு தரணும், அவர் வேலைக்கு போயிடுவார். அப்போ பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, அவர் மட்டும்தான் பார்த்துக்கணும். வேலை வேலையை விட்டு வந்தால் தான் அவரும் பார்த்துப்பாரு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஈவினிங் டைமில் வந்து நல்லா பார்த்துப்பாரு. அப்புறம் ஆறு ஏழுலாம் என்ன சொல்கிறது, அப்படியே ஜுரம். அப்புறமேட்டுக்கு ஒரு சிக்ஸ் வீக்லாம் ஆகக்குள்ளே பார்த்தீங்கன்னா செம்ம ஜுரம் வர ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர ஜுரம். என் லைஃப்லேயே அப்படி ஒரு ஜுரம் வந்ததில்லை. நான்லாம் ஜுரம் வந்துச்சுன்னா ஓரளவுக்கு எழுந்திரிச்சு நடமாடுவேன், படுத்த படுக்கையெல்லாம் இருக்க மாட்டேன். இந்த டைம் அப்படியே ரொம்ப படுக்க படு படுத்த படுக்கை ஆகிட்டேன். அதை வச்சுட்டு தான் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனேனே. நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து நின்றுட்டு மறுபடியும் போனதுக்கு காரணமே இதான். அப்புறம் அங்கே போனோடனே நான் டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் வந்து உன்னை பார்க்க மாட்டேன், உனக்கு வந்து குழந்தைக்கு வந்து ஹார்ட் பீட் வர நேரத்தில் வந்து நீ வந்து இது ஜுரம் வந்துச்சுன்னா குழந்தைக்கு வந்து வைரல் ஃபீவர் வரும், நீ எதுக்கு இதை மாதிரி பண்ண, எங்கே போய் ஜுரத்தை தூக்கிட்டு வந்தேன்னு பயங்கரமாக திட்டிட்டு என்னை வந்து பெட்லேருந்து இறக்கி விட்டுட்டாங்க டாக்டரு. நீ இனிமேல் இங்கே பார்க்க முடியாது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அது வேற ஒரு பக்கம் பயம், என்ன பண்ணுவனோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு தான் கடவுள் மேலே தான் பாரத்தை போட்டேனே. எனக்கு வந்து உன் கையில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு குழந்தைய கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே எல்லா பாரத்தையும் போட்டுக்கிட்டேன். அடுத்து எயிட் வீக்ஸில் வர சொல்லியிருந்தாங்க. அப்போ போகக்குள்ள தான் குழந்தைக்கு ஹார்ட் பீட்லாம் வந்துருச்சு அப்படின்னக்குள்ள தான் எனக்கு நிம்மதியே.
அது வரைக்குமே எனக்கு உண்மையிலுமே நிம்மதியே இல்லை. அந்த ஜுரம் அடுத்து அந்த எயிட் வீக்ஸ் வரைக்குமே இந்த சிக்ஸு செவனு எயிட் வீக்ஸுக்குள்ளே பயங்கர வாமிட்டு. எந்த ஒரு ஃபுட்டுமே சாப்பிட முடியாது. ஒரு தண்ணி குடித்தாலும் வாமிட் வந்துடும். ஒரு எக்கு சாப்பிட்டா, ஒரு இட்லி தோசை எது சாப்பிட்டாலுமே வாமிட்டு வாமிட்டு வாமிட்டு. அப்படியே வாமிட் எடுத்து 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 அப்படியே ரொம்ப டயர்டாகி போயிட்டேனே, அந்தளவுக்கு வாமிட்டு ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்போ தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, யா நிறைய பேருக்கு வாமிட்லாம் வந்துச்சுன்னா கன்ஃபார்மாக தாண்டி இருக்கும், இல்லைன்னா வாமிட்லாம் வராது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு கொஞ்சம் ஒரு நம்பிக்கையோடு இருந்தேன். அடுத்து சரி இதுக்கப்புறம் இந்த சிம்டம்ஸ் எல்லாமே தான் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிம்டம்ஸ்னால் எனக்கு ரொம்ப எதுவும் சொல்ல தெரியல. இந்த ரெண்டு மூணு சிம்டம்ஸ் வச்சு தான் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணினேன். எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஜனவரி ஆறுக்கு வந்து நான் தலை குளிச்சேன்னா பிப்ரவரி ஆறு இப்படி தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஆனால் வந்து இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு டைம் ஆகக்குள்ளே பிப்ரவரி ஆறு வரைக்கும் இருந்தோன்னா அது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு அதை மாதிரி போயிடும். எனக்கு வந்து பிப்ரவரி ரெண்டாந்தேதி தான் பீரியட்ஸ் ஆக வேண்டியது. ஆனால் வந்து அன்றைக்கி ஆகவே இல்லை. அப்போது நான் வந்து சரி ஒரு நாள் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மூணாந்தேதி வரைக்கும் வெயிட் பண்ணேன். பிப்ரவரி மூணுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு போகலான்ட்டு போயிட்டு வரக்குள்ளே கார்டு வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தோம். நான் எல்லாருமே வந்து மார்னிங் யூரினில் தான் செக் பண்ணணும்னுவாங்க. நான் வந்து ஈவினிங் நைட்டு அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் யூரின் போகாத இருந்து அந்த யூரினில் தான் நான் செக் பண்ணினேன். அப்போவே டபுள் கோடு காட்டினோன்னே நான் நெக்ஸ்ட் நாளே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டேன். போயிட்டு அங்கேயுமே அவங்க ஒரு டைம் நாங்கள் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கன்சீவாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து எல்லாருக்குமே நிறைய பேர் வந்து கமெண்ட்டு, நிறைய பேர் வீடியோஸ் பார்க்கலையும் சரி, நிறையா கமெண்ட் படிக்கலையும் சரி, எல்லாருமே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் குழந்த இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. எல்லாருக்குமே கடவுள் வந்து குழந்தைய கொடுப்பாங்க. கடவுள் மேலே மட்டும்தான் பாரத்தை போட முடியும். வேறு யாராலையும் நம்மளுடைய கஷ்டத்தை வந்து பகிர்ந்து கொள்ள முடியாது. பேசுகிற வாய் பேசிக்கிட்டே தான் இருக்கும். கேட்குறவங்க நம்ம கேட்டுட்டு அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம காதில் வாங்கி இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போகலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்த வந்து இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போகவே முடியாது. நம்ம வந்து மனசை வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு உள்ள விஷயம் தான் இது. ஏன்னா நானும் அனுபவிச்சிருக்கிறேன் ரெண்டு வருஷம். எனக்கு கல்யாணம் ஆகி இது வந்து மூணாவது வருஷம். எனக்கு வந்து டியூ டேட் வந்து அக்டோபர் பதிமூணு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே ஆகலாம், பத்து நாளைக்கு பின்னாடி ஆகலாம். எனக்காண்டி வந்து எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.